இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பறவைகளை கல்லாக மாற்றும் ஏரி. நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒரு சில சாப கதைகளை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சதுனால நீ கல்லா மாறுறதுக்கு நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நிலையில தான் ஒரு ஏரியில நீர் அருந்த வர பறவைகளும் விலங்குகளும் கல்லாக மாறுது அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? நம்ம நம்பி தாங்க ஆகணும். ஆப்பிரிக்கால டான்சானியால அமைஞ்சிருக்கிறது தான் நாட்ரான் அப்படின்ற ஒரு ஏரி. இந்த ஏரியில தண்ணி குடிக்க வர விலங்குகளும் பறவைகளும் கல்லாக மாறுதான். 2007ல நாட்ரான் ஏரிக்கு மேல ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வந்துட்டு இருக்கு. அதுல 3 பேர் டிராவல் பண்றாங்க. ஹெலிகாப்டர் ஏதோ இஷ்யூ ஆனதுனால அந்த 3 பேரும் நாட்ரான் ஏரியில விழுந்துடுறாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, பாறை பகுதியில விழுந்தா நம்ம இறந்துருவோம், நல்ல வேளை நம்ம இந்த ஏரியில விழப்போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். ஆனா அங்க நடந்ததே வேற. அந்த ஏரியில அவங்க விழுந்தவோடனே அவங்களால நீந்தவே முடியலையாம். நீந்தறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அவங்க உடம்ப மூவ் பண்ணவே முடியலையாம். 3 பேரும் தத்தளிச்சுட்டு இருக்கும் போது ஒருத்தர் மட்டும் எப்படியோ தப்பி ஓடி அங்க இருக்க பழங்குடியினர்கிட்ட போய் சொல்றாங்க, அந்த ஏரியில விழுந்தோம், நான் எப்படியோ நீந்தி வந்துட்டேன், 2 பேரால மூவே பண்ண முடியல அப்படின்னு சொன்னதும் அந்த பழங்குடியினர் சொன்ன விஷயம் இவங்களுக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்காம். இந்த ஏரியில விழுந்தவங்க யாருமே தப்பிக்க முடியாது, இது ரொம்ப மோசமான ஏரி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் அந்த மீதம் இருந்த 2 பேரையும் சேவ் பண்றாங்களாம். இந்த ஏரியில விழுந்து தப்பிச்ச இந்த 3 பேர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நாங்க வாழும்போதே நரகத்தை பார்த்துட்டோம், இந்த ஏரியில நாங்க விழுந்த உடனே எங்க கை காலெல்லாம் அசைக்கவே முடியல அப்படின்னு இவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதே மாதிரி 2017ல ஒரு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் அந்த ஏரியில போட்டோ எடுக்கிறதுக்காக போறாரு. அப்போ ஒரு பறவையை அவர் போட்டோ எடுக்கிறதுக்காக கேமராவை கிளிக் பண்றாரு. அவர் கிளிக் பண்றதுக்குள்ளேயே அந்த பறவை கல்லாக மாறிடுதான். அவருக்கு ரொம்பவே ஷாக்கா இருந்திருக்கு. திரும்பி பார்த்தா அங்க நிறைய பறவைகள் கல்லாகவே மாறி இருக்கான். அவரு இந்த ஏரியில ஏதோ ஒரு மர்மம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையை மட்டும் சாம்பிளுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஆராய்ச்சி பண்றாராம். அந்த பறவை இறந்து ரொம்ப வருஷம் ஆனதாகவும் அதோட பாடி பார்ட்ஸ் எதுவுமே அழுகி போல அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. இதனால இவர் ரொம்பவே ஆர்வமாயிட்டு அந்த ஏரிக்கே போய் அங்க இருக்க தண்ணீரை எடுத்துட்டு வந்து அதையும் இவர் ஆராய்ச்சி பண்றாராம். இந்த ஆராய்ச்சியில இவருக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஈஜிப்டுல இறந்த உடம்ப பதப்படுத்துறதுக்காக மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்ப இவங்க யூஸ் பண்ற ஒரு கெமிக்கல் தான் இந்த லேக்லயும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இவருக்கு தெரிய வருது. அதனால இந்த லேக்குக்கு நீர் அருந்த வர பறவைகளையும் விலங்குகளையும் இந்த தண்ணி மம்மிஃபிகேஷன் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது பதப்படுத்துறதுக்காக தயார் பண்றதாகவும் சொல்றாங்க. அதனால தான் பறவைகளும் விலங்குகளும் உடனே கல்லாக மாறிடுதான். இந்த ஏரியில இந்த கெமிக்கல் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பாக்குறப்ப இந்த ஏரிக்கு அருகாமையிலேயே ஒரு ஆக்டிவ் வல்கனோ இருக்கான். அந்த ஆக்டிவ் வல்கனோல இருந்து வர குழம்புல பொட்டாசியம் அண்ட் சோடியம் கார்பனேட் இருக்கான். இதை தான் நாட்ரோ கார்பனோடைட் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த ஏரிக்கு நாட்ரான் ஏரி அப்படின்னும் பேர் வந்துச்சான். இந்த வேல்கனோல இருந்து வர கெமிக்கல் ஏரியில கலக்கிறதுனால இந்த ஏரி நீரானது பறவைகளையும் விலங்குகளையும் பதப்படுத்துது அப்படின்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல்ல ஆல்கலைன் லெவல் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் pH level 10க்கு மேல இருக்கிறதுனால இந்த ஏரியில இருக்க நீரானது எப்பவுமே பிங்க் கலர்ல தான் காட்சியளிக்குமா. பறவைகளும் விலங்குகளும் இந்த லேக்ல தண்ணி குடிச்சா கல்லா மாறுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா மனுஷங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். மனுஷங்க உடனே கல்லா மாறிட மாட்டாங்களாம். உள்ள விழுந்த உடனே அவங்களால மேலேயே வர முடியாதாம். தண்ணீரோட மேல் பரப்புக்கு அவங்களால நீந்தி வர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்கள் மேலேயே வராம உள்ளேயே மூழ்கி இறந்துருவாங்களாம். இவ்வளோ மோசமான இந்த ஏரியில ஒரே ஒரு பறவையால மட்டும் சர்வை பண்ண முடியுமா? அதுதான் நாரை. நாரையோட ஸ்கின் ரொம்பவே திக்கா இருக்கிறதுனால அதால இந்த இடத்துல சர்வை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நாரையோட மூக்கு பகுதியில ஒரு சுரப்பி சுரக்கிறதாகவும் அது இந்த நீர்ல இருக்கிற உப்பை வெளியேற்றதாகவும் சொல்லப்படுது. உயிரோட இருக்கும் போதே நரகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த நேட்ரான் ஏரிக்கு சுற்றுலாவாசிகளா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நேட்ரான் ஏரியை பார்க்கறதோட சரி, நேட்ரான் ஏரியை தொடாம தூரத்துல இருந்து பார்க்கறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.